நாடாளுமன்ற தேர்தலில் காங்கிரஸ் கட்சியின் வெற்றி வாய்ப்பு பிரகாசமாக உள்ளதென மத்திய கப்பல் போக்குவரத்து துறை அமைச்சர் ஜி கே வாசன் நம்பிக்கை தெரிவித்துள்ளார். சென்னை தேனாம்பேட்டையில் உள்ள காமராஜர் அரங்கத்தில் நடைபெற்ற தனியார் நிகழ்ச்சி ஒன்றில் கலந்து கொண்ட ஜி கே வாசன் பின்னர் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது கடந்த நான்கு தினங்களாக காங்கிரஸ் வேட்பாளர்களை ஆதரித்து பிரச்சாரம் செய்தபோது ஐக்கிய முற்போக்கு கூட்டணி அரசின் சாதனைகளை விளக்கியதாகவும் பொதுமக்கள் மத்தியில் காங்கிரசுக்கு நல்ல வரவேற்பு இருப்பதாகவும் ஜி கே வாசன் தெரிவித்தார்.
காங்கிரஸ் கட்சியினுடைய வெற்றி பிரகாசமாக தமிழகத்தில் இருக்கிறது. காரணம், மத்திய அரசினுடைய திட்டங்களே தமிழக வளர்ச்சிக்கு அடித்தளம் என்று நாங்கள் பிரச்சாரம் செய்கின்றோம். அதற்கேற்றவாறு காங்கிரஸ் இன்றைக்கு தனித்தன்மையோடு தன்மானத்தோடு மக்களை செய்து சந்தித்து நாங்கள் செய்த பணிகளை அவரிடம் யாரிடமும் பங்கு போடாமல் தைரியமாக எடுத்து கூறுகின்றோம். மக்கள் அதை ஏற்றுக்கொள்கின்றார்கள். அந்த வகையிலே பாராளுமன்ற தேர்தல் என்பது நிலையான ஆட்சி யார் அமைப்பது என்பதை கருத்தில் கொண்டு ஒட்டுமொத்தத்திலே காங்கிரஸ் கட்சிக்கு அந்த வாய்ப்பை தமிழக மக்கள் அதிக அளவிலே அளிப்பார்கள் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது.